ஆடியோ வெளியிடுவது, வீடியோ வெளியிடுவது, அவதூறுகளை ரசிக்கிறது, பேசுறது, பரப்புறது. இரண்டாம் கட்டத்தில் அடுத்த கட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் யார்? சீமான் இல்லாத போராட்டங்களை கூட்டங்களை முன்னெடுப்பவர் யார் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பல காலங்களில் நீங்கள் பதில் சொல்லி வந்திருக்கிறீர்கள். நான் வேறு வேலையாக வேறு இடத்தில் இருக்க வேண்டிய சூழல் இருந்த போதெல்லாம் நீங்களே போராட்டங்களை முன்னெடுத்து வலிமையான படையை நடத்தி அதை சிறப்புற செய்திருக்கிறீர்கள். இம்முறையும் என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் நம்பிக்கைக்குரிய என்னுடைய தங்கைகள், தம்பிகள், என் உறவுகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பேரெழுச்சியாக மின்கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கும் தொடர் படுகொலைகள், அத்தனை கொலைகளும் நடு வீதியிலே, வீட்டுக்குள்ளே. வீடுதான் பாதுகாப்பு என்றால் ரோடிலும் ரோட்டிலும் வீட்டிலும் கொலைகள், எரித்து கொலை, வெட்டி கொலை, கட்டுக்கடங்க முடிய கட்டுப்படுத்த முடியாத, சகித்து கொள்ள முடியாத போதை கலாச்சாரம் எல்லா வழியும். சாராயம் மட்டுமல்ல, கஞ்சா, அபின், கொக்கைன், கெராயின், மாத்திரைகள், ஊசி என பல்வேறு வழிகளில் சமூக சீர்கேடுகளை செய்து வருகிற இந்த ஆட்சி, இந்த அரசு, இதை எதிர்த்து கூலிக்கு கொலை செய்வதும் போதைப் பொருட்களை விற்பதும் தான் இங்கே சட்டம் ஒழுங்காக இருக்கிறது. சட்டம் இருக்கிறது, அது ஒழுங்காக இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியது இருக்கிறது. நம் மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, இன்றைக்கு தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டிருக்கலாம், நம்ம கட்சியை சேர்ந்த பாலசுப்ரமணியம் கொல்லப்பட்டிருக்கலாம், பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம், அப்படி கொல்லப்பட்டிருக்கலாம். நாளைக்கு நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், நம்மில் ஒருவராக இருக்கலாம். இப்போ என்ன பாதுகாப்பு இருக்கிறது? வீட்டில் தான் உறங்குகிறோம், பாதுகாப்பு என்று எடுத்தால் படுக்கும் எழும்போது இல்லையே, உயிரில்லையே, உயிரற்ற பிணமாக கிடக்கிறார். சாலையில் பலாயிரக்கணக்கான பேர் நடமாடுகிற சாலையில் தான் நடக்கிறோம். நமக்கு என்ன அச்சம், என்ன அச்சுறுத்தல் வரப்போகுது என்றால் சா நடுச்சாலையில் தான் பல கொலைகள் நடக்கிறது. பட்டப்பகலில் வெட்ட வெளியில் வெட்டி கொள்கிறார்கள். இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் நாட்டுக்கு பிரச்சனை கிடையாது. யார் யாரோட பேசுனா என்ன பேசுனா, ஆடியோ வெளியிடுவது, வீடியோ வெளியிடுவது, அவதூறுகளை ரசிக்கிறது, பேசுறது, பரப்புறது. இதுல இருந்து என்ன தெரியுது? இதுல இருந்து என்ன தெரியுது? அவதூறுகளை கேட்கறது, அதை பார்க்கறது, வீடியோ காணொலியாக வந்தால் பார்க்கறது, ரசிக்கிறது, அதை மற்றவர்களுக்கு கடத்துறது. அப்போ எத்தனை கோடி பேர் வேலை இல்லாமல் வெட்டியாக உட்காந்துருக்காங்கிறது பாருங்க. சமூகத்தின் மனநிலை, மக்களின் உள்ள கிடங்கு எப்படி எதை நோக்கி நகர்ந்து கொண்டு போகுதுன்னு பாருங்க. ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோ ஒழுக்க சிதைவுற்ற சமூகத்தை மாற்றுவதற்கு அதற்கான வேலை திட்டமோ எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
கோடி கோடியா கொட்டி வாக்குக்கு காசு கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, வேட்டி சேலை கொடுத்து, சாதிக்காரனாலும் சாதிக்காரனுக்கும் காசு கொடுக்க முடியுது, கட்சிக்காரனாலும் கட்சிக்காரனுக்கும் காசு கொடுத்து வாக்கை வாங்க முடியுது. அது போக கள்ள ஓட்டு போட முடியுது. இதுல வெற்றி வேற. இதற்கு வெடியில் வெடிப்பது, மாலைகள் அணிவது, கொண்டாட்டங்கள். ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தை மக்களுக்கு சேவை செய்கிற புனிதமான அமைப்பு அரசியல் என்பதை கெடுத்து கொலை செய்து புதைச்சிட்டு கொடுமையான ஜனநாயகத்தை, ஒரு கேடுகட்ட பணநாயகமாக ஒரு மாண்புமிக்க ஜனநாயகத்தை கெடுத்து கொலை செய்து கேடுகட்ட பணநாயகம் மாத்தி இது ஒரு கலாச்சாரம். இவர்கள் கெட்டதும் இல்லாம தான் கெட்ட குரங்கு சேர்த்து வனத்தையும் கெடுக்கும் என்பது போல இந்த குரங்குகள் மக்களையும் கெடுத்துட்டாங்க. ஊழல் லஞ்சம் ஒரு குற்றமே அல்ல. அதை கேட்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. லஞ்சமும் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு. லஞ்சம் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு. அதை பேசுனா பைத்தியக்காரன். யாருப்பா வாங்கல, யாருப்பா கொடுக்கல, யாருப்பா செய்யல, யாருப்பா இது, இதுதான். நான் செய்யல, நான் செய்ய மாட்டேன்னு ஒருத்தன் துணி துணிஞ்சு நிற்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை. இதுல வந்து இந்த நிலைக்கு நிற்கிற அரசியல் இதுலதான் இந்த அரசியல் நல்லது. நம்ம தேவதைகள்கிட்ட வரம் கேட்டா அதை கிடைக்கும். பிசாசுகிட்ட சாத்தானுகள்கிட்ட வரம் கேட்டுக்கிட்டே ரொம்ப நாள் நிற்கிறோம். ஏதாவது நல்லது நடக்குமா? ஒன்றும் நடக்குது. முன்னாடியெல்லாம் வீதிக்கு ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்து அதிகாலையில நள்ளிரவுல நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடுப்பு அடிச்சு சொல்லுவான். இப்போ ஏன் அவங்கெல்லாம் யாருமே இல்லை? சரி, இவர்கள் ஆட்சியில எந்த நல்லதும் நடக்காதுன்ட்டு அவன் வர்றது. இந்த குடுகுடுப்பை நம்ம அடிக்கலாம், மக்கள் கூடி நம்மளை அடிச்சு விட்டுருவாங்க, அடிச்சு போட்டுருவாங்க, எங்கடா நல்லது நடக்குதுன்ட்டு வர்றது. இந்த நிலைமைக்கு நாடு போய்கொண்டிருக்கு. தன்னலமற்ற எழுச்சியும் புரட்சியுமாக எழுந்து வருகிற ஒரு இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் தான் இதை. இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நான் வந்து விடுவேன். வந்த பிறகு மறுபடி மாபெரும் போராட்டத்தை நாம் முன்னெடுப்போம்.